இந்த மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாவை நடத்த வேண்டும் என்று எங்கள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் சொன்ன அந்த கருத்தினை உடனடியாக சட்டமன்றத்திலே அறிவித்து இன்று மாவட்டம் முழுவதும் புத்தக திருவிழாவை நடக்க அரசு ஆணை பிறப்பித்த நம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உங்கள் பலத்த கரவொலி எழுப்பணும். காரணம், இல்லாட்டி நாங்கள்லாம் உங்களை இப்படி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அருமையாக பேசினார், இலக்கியங்கள் தான் அப்படின்ட்டு. பாரதிதாசன் எழுதுறாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய தாளாட்டுற பாட்டு. பொம்பளை பிள்ளைய தாளாட்டுற பாட்டு நிறைய இருக்கு. கண்ணதாசன் எழுதியிருக்காரு நிறைய. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ முத்தான முத்தல்லவோ. கவிஞர் வாலி, செல்ல கிளியே மெல்ல பேசு தென்றல் காற்றே மெல்ல வீசு தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே. வாலி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவழவாய் மலர் சிந்திடும் மலரே ஆராரோ வண்ணத்தமிழ் சோலை மாணிக்க மாலை ஆரிரோ அன்பே ஆராரோ. பாரதிதாசன் எப்படி தாளாட்டினான் பார்த்தீங்களா? ஒரு குழந்தைய, பொம்பளை பிள்ளைய. அந்த வார்த்தை பாரதிதாசனை தவிர வேற எந்த கவிஞனாலும் எழுத முடியாது. அதனால தான் புரட்சி கவிஞன். மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வந்த கற்பூர பெட்டகமே. ஒரு பெண் குழந்தைய மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வந்த கற்பூர பெட்டகமே. ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு உண்மையிலே எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி தாலாட்டியா. ஆனால் இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பெரும்பாலும் எந்த இடத்துல மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 2-3 இடத்துல மரியாதை இருக்கும். கல்யாணம் முடித்த பெண்கள்னா நான் என்னத்தை சொல்ல, அந்த மாதிரி நேரத்தில் மரியாதை இருக்கும். அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா வளைகாப்பு அப்படின்னா கை நிறைய வளையல் போட்டு அந்த பொண்ணை உட்கார வச்சு எல்லாரும் அதுக்கு ஜாக்கெட் கொடுப்பாங்க, வளையல் போட்டு விடுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க, கன்னத்தில் சொந்தனம் ஆகாக ஓகாக பயங்கரம். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டால் பூ புனித நீராட்டு விழா, அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருப்பாங்க. பொண்ணுக்கு பரிசம் போடுறப்ப அந்த பொண்ணுக்கு மரியாதை இருக்கும். இன்னொரு இடத்துல ஒரு மரியாதை இருக்கும் பெண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு சாமி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆத்தா வந்துட்டா அப்படின்னோடனே எல்லா ஆம்பளையும் ஆத்தா சொல்லு, ஆத்தா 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 வந்துட்டியா வா ஆத்தா, ஏ போய் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வராங்க. யாரு? ஆத்தா. ஓடி வாங்கிட்டு வர்றது யாருன்னா அந்த அம்மாவோட வீட்டுக்காரன். வீட்டில் அந்த வேலை செய்வானா? அப்படி மரியாதை. காலை தொட்டு எல்லாரும் கும்பிடுவாங்க சாமி வந்தோன்னே. இது எல்லாமே தற்காலிக மரியாதை தான். அந்த அம்மாவுக்கு சாமி இறங்கிருச்சுன்னா அது பாட்டுக்கு வரிக்கையை தொட்டு டீயில் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ நேரம் சாமி சாமின்னு கும்பிட்டவங்க அந்த அம்மா டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கேன், பேசாமல் இருப்பாங்க. இந்த மரியாதையெல்லாம் தற்காலிகமான மரியாதை. ஒரு பெண்ணுக்கு எப்போது மரியாதைனா அந்த பெண்ணுக்கு ஒரு கல்வி என்ற ஆயுதமும் வேலை வாய்ப்பு என்ற அந்த அதிகாரமும் கிடைத்த பிறகு ஒரு கலெக்டராகவோ ஒரு ஐஜியாகவோ ஒரு பெண் இருக்கும் பொழுது அவருக்கு முன்னால் ஆண்களெல்லாம் அம்மா அப்படின்னு சலிட்டு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மரியாதை ஒரு பெண்ணுக்கு தந்தது கல்வியும் அவர் பெற்ற வேலை வாய்ப்பும் அவரிடமிருந்த அதிகாரம். இதைத்தான் பாரதி சொன்னான், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு ஒரு பெண்ணுக்கு வேணும். படிக்கணும். பெண்களுடைய மிகப்பெரிய ஆயுதமே படிப்பு தான். இதை வலியுறுத்தியது இலக்கியம் தானே. சினிமா வலியுறுத்திச்சா? பெருமை பேசுகிற பிள்ளைகளையாத்தான் சினிமாவில் காட்டினாங்க. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக, அந்த மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில் கேட்டாக, சிற்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூரில் கேட்டாக, அந்த சின்ன மனூரில் இங்கேயும் கேட்டிருக்காங்க. சின்ன மனூரில் எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால இவர ஊரில் என்னை கேட்டாங்க, இதை மீறி நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணேன்னு பெருமை பேசுகிறத தான் பெண்கள். விசாரித்து பாருங்க, எந்த ஊர்லேயும் கேட்டிருக்க மாட்டாங்க. சும்மா இங்கே வந்து அப்படி நம்மள்ட்ட ஒரு பில்டப் கொடுக்கறது. ஒரு பெண்ணுனா பெருமை பேசுவதும் புரணி பேசுறது தான் ஒரு பெண்ணுக்கு அழகு என்ற நிலையை மாற்றி இலக்கியங்கள் தான் ஒரு பெண்ணை உயர்வு செய்து அந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தியது. அருமையாக பேசினார். பதில் சொல்லணும், கடலூர் தணிகைவேல் உங்கள் பலத்த கரவொலியோடு பாடல்களோடு உங்களை சந்திக்க வருகிறார். வாங்க.
நடுவர் உள்ளிட்ட நல்லவையை வணங்கி, ஒரு ஆணுக்கு எது கர்வம்? ஒரு ஆணுக்கு எது கர்வம்? எனக்காக சிரிக்க, எனக்காக அழ, என் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ள, என்னோடு தோளோடு தோள் நின்று தோழமாயா இருக்க, என் வீட்டில் எனக்காக ஒருத்தி இருக்கின்றாள் என்பதுதான் ஒரு ஆணுக்கு கர்வம். அந்த கர்வத்தை எங்களுக்கு தந்த பெண்மையே உங்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி, நடுவர் அவர்களே, இறைவனிடம் வரம் கேட்டால் ஆண் குழந்தை பிறக்குமாம். இறைவனிடம் வரம் கேட்டால் ஆண் குழந்தை பிறக்குமாம். அந்த இறைவனையே வரமாய் கேட்டால் பெண் குழந்தை தான் பிறக்குமாம். அப்படிப்பட்ட பெண்களை கொண்டாடுகின்ற ஒரு தருணத்தில் இந்த மேடையில் நிற்பது எனக்கு பெருமை. விஜயகுமார் அண்ணே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வந்ததுல இருந்து எவ்வளவு பிளட் பிரஷர். சினிமா கெடுத்துருச்சு, சினிமா ஒண்ணுமே கிடையாது, சினிமா. விஜயகுமார் அண்ணே, நிறைய படங்கள்லாம் நீங்க பார்க்க வேணாம். ஒரு படம் நான் சொல்றேன், அந்த ஒரு படம் தயவு செஞ்சு பாருங்க. காலா அப்படின்னு ஒரு படம். காலா அப்படின்ற அந்த படத்துல 3 பெண் கதாபாத்திரங்கள் வரும். ஒன்று ரஜினிக்கு மனைவியாக வரக்கூடிய ஈஸ்வரி ராவ் அப்படிங்கிற கதாபாத்திரம். 2 ரஜினியுடைய முன்னாள் காதலியா வருகின்ற ஜரீனா அப்படிங்கிற கதாபாத்திரம். 3 ரஜினியுடைய மகனுக்கு இணையாக வரக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரம், மாளவிகாவுடைய கதாபாத்திரம். இந்த 3 கதாபாத்திரங்களும் பாருங்க, உங்க இலக்கியத்துல சொல்லாத எல்லாத்தையும் அந்த 3 கதாபாத்திரங்கள் கடைக்கோடி கிராமத்து ஆணிவேர் வரை சொல்லி கொடுத்தது. யோசிச்சு பாருங்க, அதுல ஒரு பாடல் வரும். ரஜினிகாந்த் அவருடைய முன்னாள் காதலியை பார்க்கும்போது ஒரு பாடல் வரும் நடுவர்களே. மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காத பூங்காந்தலே, ஊட்டாத தாயின் கணக்கின்ற பால் போல் என் காதல் கிடக்கின்றதே, காயங்களாற்றும் தலை கோதி தேற்றும் காலங்கள் கை கூடுதே, தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடு நேரம் தொலைவாகுதே, கண்ணம்மா கண்ணம்மா. ரஜினி போயிட்டு எக்ஸ் லவரை பார்த்துட்டு வந்துருவாரு.
ஆகாயம் சாயாமல் தூவானமேது, ஆதாமல் ஆறாம காயங்களேது, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா. இந்த சுச்சுவேஷனை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். நான் அனுபவிச்சிருக்கேன். நீ பேசி முடிச்சோன்னு சொல்கிறேன் அதை நான்.
நடுவர் அவர்களே, அவர் போய் பார்த்துட்டு வந்துருவாரு. ஈஸ்வரி ராவ் பெட்ல படுத்திருப்பாங்க, இந்த பக்கமா திரும்பி ரஜினி வந்து அந்த பக்கமா உட்கார்ந்து இருப்பாரு. ஃபேஸ் பண்ண முடியாது, எக்ஸ் லவரை போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருச்சு, அவளை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தவிச்சு போய் ரஜினி அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்துருக்கும் போது ஈஸ்வரி ராவ் இந்த பக்கம் படுத்துக்கிட்டே கேட்பாங்க, என்ன பேசி முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படிம்பாங்க.
ரஜினி சொல்லுவாரு, அவளை பார்க்கும்போது என் கண்ணு முழுக்க நீ தாண்டி நிறைஞ்சிருந்த அப்படின்னுவாங்க. சும்மா பொய்யெல்லாம் சொல்லாத, நானும் அம்ப வரைக்கும் நடந்தே போய் தான் படிச்சேன். அங்க தப்படிக்கிற பெருமாள் என் மேல கிறுக்கு பிடிச்ச மேனிக்கா திரிஞ்சுக்கிட்டு இருந்தான், எனக்கும் டிக்கெட் போடு, நானும் போய் அவனை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்பா. டேய், எல்லாருக்கும் ஒரு மனசு இருக்கு, எல்லாருக்கும் ஒரு உணர்வுகள் இருக்கு, அதை தாண்டி தான் பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி கொடுத்தது காலாங்கிற அந்த பெண் கதாபாத்திரம் இல்லையா? அது யோசிச்சு பாருங்க. அந்த ஜரீனான்ற கதாபாத்திரம் அந்த படத்துல வில்லனா வரக்கூடிய நானா பட்டேக்கரை போய் பாப்பா. கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அந்த வில்லன் கதாபாத்திரம் எல்லாம், தலைவர் காலில் விழுங்க, தலைவர் காலில் விழுங்க அப்படின்னு சொல்லுவா. அவ காலில் விழமாட்டா, கையை நீட்டி கை குலுக்கிட்டு, காலில் விழுறது இல்ல ஈக்குவாலிட்டி, கை குலுக்கிறதாண்டா ஈக்குவாலிட்டி, இதை தாண்டா பெண்கள் விரும்புறோம்னு சொல்லி கொடுத்தது காலா அப்படிங்கிற திரைப்படம். மூன்றாவது கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, ரஜினியுடைய மகனுக்கு இணையா வரக்கூடிய அந்த பெண் கதாபாத்திரம். ஒரு பெரிய போராட்டம் நடக்கும், காவல்துறை வந்து அடிக்கும் அவங்களை. அடிச்சு எல்லாம் பண்ணும்போது அதுல வரக்கூடிய அந்த தவறான காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுவான், இவளை வீழ்த்துறதுக்கு, ஒரு பெண்ணை அதிகபட்சமா வீழ்த்துறதுக்கு எதை நாம கையில எடுக்கலாம்னு சொல்லி அவ சுடிதார் போட்டிருப்பா, அவளுடைய பேண்ட்டை பிடிச்சி ரெண்டு போலீஸ்காரங்களா சேர்ந்து அவளுடைய பேண்ட்டை உருவிடுவா. உங்க இலக்கியங்கள்ல இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, ஐயோ மானம் போய்விட்டது, இறந்து போய்விடு அப்படிங்கிறத உங்களை இலக்கியங்கள்லாம் சொல்லி கொடுத்திருக்கோம். அவ பேண்ட்டை உருவுனதும் அவளுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், இந்த பக்கம் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும், ஒண்ணு அதுல குதிச்சு செத்து போயிடலாம், இல்ல அப்படின்னா அழுது வடிஞ்சு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கலாம். ஒட்டுமொத்த திரை கொட்டகையில இருந்த ரசிகர்களும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த பொண்ணு என்னடா பண்ணுவான்னு சொல்லிட்டு. அவன் நெருப்புலையும் குதிக்கல, அழுதுகிட்டும் உட்கார்ந்து இல்ல, தன்னோட பேண்ட்டை உருவன காவல்துறை அதிகாரிய பக்கத்துல இருந்த கட்டையை எடுத்து அடிச்சா பாருங்க ஒரு அடி, ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்துக்கும் விழுந்த அடி நடுவர் இல்லையா அது. சும்மா வந்து எல்லா திரைப்படங்களும் அதுல அவர் வந்து திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட எதுக்கு என்ன கெடுத்து புட்ட. ஒரு பொம்பளை புள்ளைய ஒரு ஆண் வந்து திம்சு கட்டன்னு சினிமால சொல்லிட்டானா அது என்ன தப்பு இருக்கு? நீங்க ஒரு பேராசிரியர் தானே, திம்சு கட்டையுடைய பணி என்ன நடுவர் அவர்களே?
இப்போ தான் கொத்தனார் சித்தாலை பற்றி நான் சொன்னேன். திம்சு கட்டைன்னா கீழே தளம்லாம் போட்ட பிற்பாடு அதை சமப்படுத்துகிற ஒரு கட்டை.
சிம்பிள் நடுவர்களே, ஒரு ஆணின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏற்ற இறக்கங்களை சமப்படுத்துவதுதான் ஒரு பெண். அதனாலதான் அவ திம்சு கட்ட.
சொல்லி கொடுத்துட்டியா எல்லா மேட்ரையும்? இந்த ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்காரு பாருங்க. திம்சு கட்டை அப்படின்னு ஏன் நாங்கள் சொன்னோம்?
சமீபத்துல ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல இருக்கக்கூடிய கதாநாயகன் வந்து கிரிக்கெட் விளையாடுறவன். அவன் பக்கத்துல வந்து நின்று அவன் காதலி சொல்லுவா, டேய் நீ ஒழுங்காவே கிரிக்கெட் விளையாட மாட்டேன்றீங்க, நிறைய டிஃபால்ட்டா உங்களுக்கு நிறைய ஃபால்ட் இருக்குது அப்படின்பா. சொன்ன உடனே அந்த கதாநாயகன் அவளை பார்த்து ஒரு ஏளனமா பார்ப்பான். நான் காலங்காலமா கிரிக்கெட் விளையாட்டுருக்கேன், ஒரு பொம்பளை உனக்கு என்ன கிரிக்கெட்டை பத்தி தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையை அவன் மேல செலுத்துவான். அவ சொல்லுவா, இந்த பாரு, அடிச்சுட்டு ஆப்போசிட் டீம் ரன் ஓடுறான்ல, அங்கிருந்து ஒருத்தவன் பாலை தூக்கி த்ரோ பண்றான். ஒருத்தன் தாண்டா வந்து பேக்கப் பண்றீங்க, ரெண்டு பேரா நின்னா ஒருத்த விட்டா ஒருத்தவன் பிடிக்கலாம்ல, இது ஏன் உன் டீமுக்கு தெரியல? கேட்ச்னு வந்தா ரெண்டு பேரும் ஓடி போய் முட்டிக்கிறீங்க, எவனாவது ஒருத்தவன் லீவ் it அப்படின்னு சொன்னா ஒருத்தன் பிடிக்கலாம், ஒருத்தன் விலகி நிக்கலாம்ல, இந்த அறிவு ஏன் உனக்கு இல்ல அப்படின்னு அவன் கேட்பா. கேட்ட உடனே அந்த கதாநாயகன் ஆச்சரியப்பட்டு பார்ப்பான். உனக்கு என்ன ஆசை இருக்குது அப்படின்னு கேட்பா அசோக் செல்வனா வர்றவன். அப்ப அந்த கீர்த்தி பாண்டியன் சொல்லுவா, எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு அவன் காதுல சொல்லுவா. நான் கூட நினைச்சேன், ஒருவேளை ஒரு முத்தம் கேட்பாளோ, இல்ல ஒரு நகை கேட்பாளோ, இல்ல ஒரு புடவை கேட்பாளோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த காட்சி காட்டுவான். ஒரு பெரிய கிரிக்கெட் கிரவுண்டு, ஃபுல்லா ஆம்பளைங்களா இருப்பாங்க. கையில பேட்டை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஸ்டம்ப் முன்னாடி நிப்பா. ஆண்களுக்கு மட்டும் விளையாட்டு சொந்தம் இல்லடா, பெண்கள் நாங்களும் விளையாடுவோம்னு அவன் அந்த களத்துல நிப்பா. நிற்கும் போது அசோக் செல்வன் சொல்லுவான், அவன் பயங்கர வேகமா போடுவான், பார்த்து விளையாடும்பா. நின்றுட்டு இருந்த அந்த கதாநாயகி அவன் பந்து போட்டதும் ஏறி போய் ஒரு சிக்ஸர் அடிப்பா பாருங்க. டேய், பெண்களும் ஆண்களுக்கு சமமா எல்லாத்தையும் செய்வோம்னு சொன்னதுக்கு அந்த ஒரு காட்சி உதாரணம். நடுவர் அவர்களே, சும்மா விஜயகுமார் அண்ணன் காலகாலமா பிள்ளைகளை கெடுத்து இலக்கியங்கள் இலக்கியங்கள் நல்ல படங்கள்லாம் நிறைய இருக்குண்ணே. முந்தானை முடிச்சு பார்த்துருக்கீங்களா? முந்தானை முடிச்சுன்னா என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும்? முருங்காயா? கிடையாது. பாக்கியராஜ் அவர்களுடைய படத்துல வரக்கூடிய பெண் கதாபாத்திரங்கள்லாம் நீங்க பாருங்க, அவ்வளவு வலிமையானதா இருக்கும் திரைப்படங்கள்ல. மௌன கீதங்கள்ல வர சரிதாவுடைய கதாபாத்திரமா இருக்கலாம், சின்ன வீடு படத்துல வரக்கூடிய கல்பனாவுடைய கதாபாத்திரமா இருக்கலாம். முந்தானை முடிச்சு அப்படின்னா எல்லாரும் ஊர்வசியை கொண்டாடுவோம். ஆனால் எனக்கு பிடித்தமான கதாபாத்திரம் எது தெரியுமா? அந்த படத்துல ஒரு டீச்சர் வருவாங்க, தீபான்னு நினைக்கிற அந்த டீச்சர். அந்த டீச்சர் போய் போர்டில் ஆன்னு எழுதுனா அந்த ஊர்ல இருக்கிற எல்லா வயசான கிழவங்களும் போய் உட்காந்துக்கிட்டு மாலை வகுப்புல ஆ அப்படின்னு போட்டுருவாங்க. அந்த டீச்சர் மேல ஊர்வசிக்கு எப்பவுமே ஒரு பயங்கரமான கோபம் இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்ம புருஷனை கவர்ந்துட்டு போயிடுவாளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் பாக்கியராஜா பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருப்பா. பாக்கியராஜோட கேரக்டர் என்ன? சித்திக்காரினாலே கொடுமைக்காரி, நம்ம பிள்ளைக்கு அடுத்து ஒரு தாய் வேணவே வேணாம்னு நினைக்கிற ஒரு கதாபாத்திரம். ஊர்வசி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிடுவா. செம்ம கோவத்துல இருப்பாரு, சித்திக்காரி எல்லாம் கொடுமைக்காரின்னு. அந்த டீச்சர் கேட்பா, சார் நம்ம கிளாஸ்ல படிக்கிறான்ல மாரசாமி, அவனுக்கு இந்த வருஷம் நீங்க பாஸ் போட்டுருங்க அப்படின்பா. பாக்கியராஜ் கோவம் வந்துடும், என்ன டீச்சர் அறிவிலையே உங்களுக்கு, அவனுக்கு எப்படி நான் பாஸ் போடுறது அப்படிம்பாரு. சார் ஏற்கனவே இருந்த வாத்தியார் காசு வாங்கிட்டு தான் பாஸ் போட்டாரா, நீங்களும் காசு வாங்கிட்டு பாஸ் போடுங்க சார். வாங்க, ஒரு வாத்தியார் காசு வாங்கிட்டு பாஸ் போட்டாருன்றதுக்காக எல்லா வாத்தியாரும் காசு வாங்கிட்டு பாஸ் போடுவாங்களா அப்படிம்பாரு. அப்ப அந்த பெண் கதாபாத்திரத்துக்கு பாக்கியராஜ் ஒரு வசனம் எழுதியிருப்பார். ஏன் சார் ஒரு வாத்தியார் காசு வாங்கிட்டு பாஸ் போட்டாருன்றதுக்காக எல்லா வாத்தியாரும் காசு வாங்கிட்டு பாஸ் போடுவாங்களான்னு கேட்க அறிவு இருக்க உங்களுக்கு, ஒரு சித்திக்காரி கொடுமையா இருந்ததுனால எல்லா சித்திக்காரியும் கொடுமைக்காரியா தான் இருப்பாங்கன்னு நினைச்சு அவளை ஒதுக்கி வச்சிருக்கீங்களே, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு கேட்டிருப்பார். இந்த படத்தெல்லாம் பார்க்கலையா நானி?
விஜயகுமார் பார்க்குற படமே வேற. ராத்திரி பொழுது உன்னை பார்க்குற பொழுது அடி வேர்த்து கொட்டுது வார்த்தை முட்டுது கேட்கிற பொழுது, இந்த மாதிரி சீனாக பார்த்துட்டு மற்ற நல்ல காட்சி நடக்கிறப்ப வெளியில் டீ குடிக்க வந்துடுறார். அப்புறம் இவர் சொல்கிற காட்சியெல்லாம் என்னைக்கு உட்காந்து பார்க்கறது?
அம்மா தாய், ஏதோ இவர் மட்டும்தான் தாய்க்கு பிறந்த மாதிரியும் நாங்க ரெண்டு பேரும் என்னமோ டெஸ்ட் டியூப் பேபி மாதிரியும். எங்க திரைப்படத்துல தாயை கொண்டாடின மாதிரி உங்க இலக்கியத்துல கூட நீங்க கொண்டாடினது கிடையாது தெரியுமா? ஒரு அழகான பாடல் வரிகள் வரும் தாயை பற்றி. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது, நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூபாலம், வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம், நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. இதுவாவது உங்க இலக்கியத்திலிருந்து நாங்க எடுத்துட்டோம்னு சொன்னா கூட ஏத்துக்குவோம். ஆனால் எந்த ஒரு இலக்கியத்திலும் சொல்லாத ஒரு வாக்கியத்தை ராம் அப்படிங்கிற படத்துல ஸ்நேகன் எழுதி இருப்பார் அவ்வளவு அழகா. டேய், இது வரைக்கும் அம்மா தாண்டா உங்களுக்கு தொட்டில் கட்டியிருப்பா, இது வரைக்கும் அம்மா தாண்டா உங்களுக்கு பவுடர் அடிச்சிருப்பா, இது வரைக்கும் அம்மா தாண்டா உங்களுக்கு தலை சீவி விட்டுருப்பா, இது வரைக்கும் அம்மா தாண்டா உங்களுக்கு சட்டை போட்டு விட்டுருப்பா, எல்லாத்தையும் அம்மா தான் செஞ்சிருப்பா அப்படின்னு உங்களுக்கு 1000 காலம் தொட்டு எல்லாரும் சொல்லியிருப்பான். ஆனா அந்த அம்மாவுக்கே முதல் முறையாக தொட்டில் கட்டிய கவிஞன் எங்கள் திரைப்படத்தில் தான் இருந்தானே தவிர உங்களுடைய இலக்கியத்துல கிடையாது. எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண் எந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, காலத்தின் கணக்குகளில் வரவாகும் செலவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ, உனக்கே ஓர் விஜயகுமார் அண்ணே, உனக்கே ஒரு தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும்னு தாயை கொண்டாடியது எங்களுடைய திரைப்படங்கள் தான். நடுவர் அவர்களே,
பெத்த தாயிட்ட சோறெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுப்புட்டு இங்கே வந்து அந்த மாதிரி பாட்டெல்லாம் ஒன்றுமே கேட்டதில்லைங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போய் உட்காந்துருக்காரு.
அண்ணா விஜயகுமார் அண்ணா, நீங்க இப்ப வந்த படங்கள் பார்க்க வேணாங்க, மிடில் வந்த ராஜ்கிரண் படத்தை பாருங்க, அதுல அழகா சொல்லி இருப்பாங்க, கடவுள் எப்பவும் கூட இருக்க முடியாதுன்றதுனாலதான் தாயை படைச்சான், அந்த தாயும் கடைசி வரைக்கும் நம்ம கூட வர முடியாதுன்றதுனாலதான் பொஞ்சாதியை படைச்சான். என்னை பொறுத்த வரைக்கும் தாயும் தெய்வம் தான், பொஞ்சாதியும் தெய்வம் தான்னு சொல்லி கொடுத்தது எங்களுடைய திரைப்படங்கள்ங்க. அந்த படத்துல பாருங்க, அம்மா யோசிச்சுட்டு இருப்பா பொண்டாட்டி எப்படி நம்ம பிள்ளைய பாத்துக்கிறான்னு சொல்லி, அந்த அம்மாவுக்கு பதில் சொல்ற மாதிரி மனைவியின் பெருமையை உயர்த்தி காட்டியது திரைப்படம். எல்லோருக்கும் எழுதி வச்சான், எங்களைத்தான் கட்டி வச்சான், பொஞ்சாதியோ பூந்தோரனும் நானோ ரொம்ப சாதாரணம், வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தாந்தவிப்பா, ஊரு கவராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல, தாரம் கூட தாய போல. விஜயகுமாரனே, தாரம் கூட தாய போல, ஈடு சொல்ல யாரும் இல்ல, எல்லாம் என் யோகம். இதை விட ஒரு மனைவியை உயர்வாக யார் சொல்ல முடியும்? நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். பாகுபலி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் ஒரு பெரிய அரண்மனையில அந்த கதாநாயகி கைவிலங்கு பூட்டப்பட்டு நிக்க வச்சிருப்பா. இந்த பக்கம் அந்த தளபதியா இருக்கிறவன் நின்னுட்டு இருப்பான். பாகுபலி நடந்து வருவான் அந்த அரங்கத்துக்கு. நடந்து வரும் பொழுது அந்த அரங்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய அரசனை பார்த்து கேட்பான், இந்த அரங்கம் வந்து நீதியை மீறிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். எப்போ ஒரு நிறைமாத கர்ப்பிணிக்கு விலங்கு பூட்டினீங்களோ அப்பவே நீங்க நீதியை மீறிட்டீங்கன்னு சொல்லுவான். அந்த அரசன் சொல்லுவான், நிறைமாத கர்ப்பிணியோ நீயோ நானோ எல்லோரும் இந்த அரசவையில் சமந்தான் அப்படிம்பான். உடனே இவன் போய் பொண்டாட்டிக்கிட்ட கேட்பான், பாகுபலி என்ன நடந்தது தேவசேனா, நீ சொல். அவன் வரிசையில் வர சொன்னான், வரிசையில் வந்தோம், பெண்களை தவறாக தொட்டான், அதனால் அவனுடைய விரல்களை வெட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லுவா. தவறு செய்து விட்டாய் தேவசேனா, பெண்களின் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை அப்படின்னு திரும்பி வெட்டினா பாருங்க தலைய. நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட தண்டனைகள் தான் இன்று இந்த சமூகத்திற்கு தேவை. அதுதான் பெண்களை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ரிதம் படத்தில் வந்த வரிகளை எங்கள் அண்ணன் விஜயகுமாருக்கு சமர்ப்பித்து விடைபெறுகின்றேன். தேன்கனியில் சாராகி பூக்களிலே தேனாகி பசுவினிலே பாலாகும் நீரே, தாயருகில் சேயாகி தலைவனிடம் பாயாகி சேயருகில் தாயாகும் பெண்ணே, கூவும் குயிலே கூவும் குயிலே, பெண்ணும் நீரும் வடிவம் மாறக்கூடும், நீர் நினைத்தால் நீர் நினைத்தால் பெண் நினைத்தால் கரைகள் யாவும் கரைந்து போகக்கூடும். அவளை நீ அடக்கி ஒடுக்கிலாம் வச்சு நீ ஆண்டுடலாம்லாம் நினைக்காத. பெண் நினைத்தால் இந்த உலகத்தில் அத்தனையும் மாற்றி அமைக்க முடியும் என்று ஒற்றை வரியில் சொன்னது எங்களுடைய திரைப்பட பாடல் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏகப்பட்ட பாட்டுகளை கடலூர் தனியவேல் சும்மா பின்னி எடுத்துட்டார்.